அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் கருணையின் காரணமாக புதியதோர் முயற்சியாக புகாரி ஷரீஃபினுடைய அனைத்து ஹதீஸுகளையும் அரபியிலும் தமிழிலும் நாம் காண இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் ஒரு ஹதீஸாக பாடத்தலைப்புகளை கவனித்து நாம் தொடர்ச்சியாக செய்வதற்கு சிறு முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இந்த முயற்சியில் நமக்கு வெற்றியை தருவானாக. புகாரி ஷெரீஃபினுடைய முதல் நாள் ஹதீஸாக இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் முதல் ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு ஹதீஸாக இதை இமாம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். நம் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒரு ஹதீஸாக இது அமைந்திருக்கிறது. ஹத்தசனா ஹுமைதியு அப்துல்லாஹ் இப்னு ஜுபைரின் கால ஹத்தசனா சுஃபியானு قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال حدثنا أخبرني محمد بن إبراهيم التميمي أنه سمع علقمة بن وقاص ليسي يقول سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه على المنبر قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الدنيا يصيبها أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. رواه بخاري. பேரன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரியினுடைய முதல் ஹதீஸ் என்னவென்று சொன்னால், உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக நான் கேட்டேன், இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்களுடைய எண்ணங்களை கொண்டே எல்லா அமல்களும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. உங்களுடைய எண்ணங்களை கொண்டே அனைத்து அமல்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை வழங்கப்படுகிறது. உங்களுடைய எண்ணங்களை கொண்டே உங்களுடைய ஈர் உலக வாழ்க்கையும் முடிவு செய்யப்படுகிறது. எனவே எண்ணங்களை சரியாக நாம் வகுத்து வைத்து கொள்ள வேண்டும். நம் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, அசடுகளை நாம் அகற்றிவிட வேண்டும். நம் மனதில் இருக்கக்கூடிய பொய்யை, பொறாமையை நாம் மனதிலிருந்து நாம் அகற்ற வேண்டும். நம்முள் இருக்கக்கூடிய ஈகோவை நாம் நம்மை விட்டும் அகற்றிக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுசீபுஹா, நாடு துறந்து செல்வது யார் இந்த உலகத்திற்காக ஹிஜ்ரத்து செய்தாரோ யுசீபுஹா, அவர் இந்த உலகத்தை அடைந்து கொண்டார். அவு இலா இம்ரஅத்தின் யன்கிஹுஹா, யார் இந்த உலகத்தில் பெண்ணுக்காக ஹிஜ்ரத்து செய்தாரோ, நாடு துறந்து வந்தாரோ, அவர் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். யார் அல்லாஹ் ரசூலுக்காக ஹிஜ்ரத்து செய்தார்களோ அவர் அல்லாஹ் ரசூலை அடைந்து கொண்டார், அல்லாஹ்வின் அன்பை அடைந்து கொண்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். கணித்திற்குரியவர்களே, சரியான எண்ணங்கள் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய எந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் முழுமையாக அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஒரு மனிதர் எல்லோரும் என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், எல்லோரும் என்னை பெரிய வணக்கசாலி என்று சொல்ல வேண்டும், எல்லோரும் என்னை பெரிய தக்குவாதாரி என்று சொல்ல வேண்டும், எல்லோரும் என்னை ஐநேர தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், பள்ளியோடு இருப்பவர் என்று என்னை சொல்ல வேண்டும், உலகத்தில் மக்கள் என்னை பார்த்து மரியாதை தர வேண்டும், எனக்கு கண்ணியம் தர வேண்டும், என்னை பார்த்து மக்கள் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும், அவர் தொழுகையாளி, அவரிடத்தில் பேசக்கூடாது, அவரிடத்தில் கோபப்படக்கூடாது. தொழுகையை கொண்டு இந்த உலகத்தில் பெருமையை தேடி ஒரு மனிதர் தொழுதால் யுசீபுஹா, அவருக்கு இந்த உலகத்தில் அந்த பெருமை கிடைத்துவிடும், அவர் மறுமையில் நஷ்டவாளியாக மாறிவிடுவார். ஒரு மனிதர் பிறர் என்னை பெரிய கொடை வள்ளல் என்று சொல்ல வேண்டும், தான தர்மங்களை அள்ளி அள்ளி கொடுப்பவர், பள்ளிவாசலுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பவர், ஏழை குமர்களை கரை சேர்ப்பதில் அவரை போன்ற ஆட்கள் இல்லை, பெரும் பெரும் உதவிகளை செய்யக்கூடியவர் என்று மக்கள் எல்லோரும் என்னை கொடையாளி என்று புகழ வேண்டும் என்பதற்காக பணத்தை அள்ளி அள்ளி செலவு செய்கின்றார் அல்லாஹ்வின் பாதையில். ஆனால் அவருக்கு கிடைப்பது என்னவோ இந்த உலகத்தில் வீண் புகழ் மட்டுமே அவருக்கு கிடைக்கும், மறுமையில் அவர் நஷ்டவாளியாக மாறிவிடுகின்றார். ஒரு மனிதர் என்னை எல்லோரும் மிகப்பெரிய வீரன் என்று சொல்ல வேண்டும், மாவீரன் என்று சொல்ல வேண்டும், போராளி என்று சொல்ல வேண்டும், இந்த மார்க்கத்திற்காக உயிரையே கொடுத்தவர் என்றெல்லாம் என்னை மக்கள் புகழ வேண்டும் என்று அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்கின்றார். அல்லாஹ்வினுடைய அச்சம் இல்லாமல், அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக செய்யாமல் உலகத்திற்காக செய்தால் யுசீபுஹா, உலக பெருமை அவருக்கு கிடைத்துவிடும், மறுமையில் நஷ்டவாளியாக அவர் மாறிவிடுகின்றார். எனவே நாம் செய்யக்கூடிய அமல் குறைவாக இருந்தாலும், நாம் செய்யக்கூடிய அமல்கள் கொஞ்சமாக இருந்தாலும், பெரியதாக இருந்தாலும், சிறியதாக இருந்தாலும், சில நேரங்களில் இருந்தாலும், எல்லா நேரங்களிலும் இருந்தாலும், என் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்மளுடைய எண்ணம் அல்லாஹ்விற்காக நான் செய்கின்றேன், அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக செய்கின்றேன், உலகத்திற்காகவோ மக்களுக்காகவோ பேருக்காகவோ பகட்டுக்காகவோ முகஸ்துதிக்காகவோ ஒரு நாளும் ஒரு அமலையும் மேற்கொள்ளாதீர்கள். அப்படி மேற்கொள்ளக்கூடிய அமல் நாளை மறுமையில் உங்கள் முகத்தில் வீசி அடிக்கப்படும். அல்லாஹ் முக அழகை பார்ப்பதில்லை, உடல் அழகை பார்ப்பதில்லை, உடை அழகை பார்ப்பதில்லை, வெளி பாவனங்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை. அல்லாஹ் பார்ப்பதெல்லாம் உங்களுடைய உள்ளத்தை மட்டும்தான், உங்களுடைய உள் அச்சத்தை மட்டும்தான், உங்கள் மனதை மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். மன தூய்மையோடு நாம் செய்யக்கூடிய அமல் சிறியதாக இருந்தாலும் மறுமையில் பெரும் நன்மையை பெற்றுத்தரும். மன தூய்மை இல்லாமல் பெரும் மலையளவு நாம் அமல்கள் செய்தாலும் அது பனியை போன்று ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். யார் இந்த உலகத்தில் உள்ளத்தை அழகுபடுத்திக் கொள்கின்றார்களோ அவருக்கு இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் வெற்றிக்குரியதாக மாறிவிடுகிறது. யார் இந்த உலகத்தில் உள்ளத்தை அழகுபடுத்த மறந்துவிட்டாரோ அவருடைய இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சீரழிந்து போய்விடுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு நல்ல எண்ணங்களோடு நல்ல அமல்கள் செய்வோமாக. நாளைய தினம் புகாரியினுடைய அடுத்த ஹதீஸில் நாம் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.